கருணையானந்த ஞான பூபதிகள் ஞானக்களஞ்சியம். சூட்சும தரிசனம் முதலாவது அபியாசம். தூள சூட்சும தரிசனை. அதிக அகலமும் நீளமும் இல்லாத ஒரு சிறிய அறையில் மாசு மறுவில்லாதபடி நீளம் கலந்த வெண் சுண்ணம் தீட்டி அவ்வறையின் ஓர் பாகத்தில் மனதிற்கு இசைந்த இடத்தில் எவ்வித ஆசனத்திலாவது வெள்ளை வஸ்திரத்தின் மேல் மேற்கு முகமாக வேணும் வடக்கு முகமாக வேணும் உட்கார்ந்து கொண்டு களங்காதியமான கண்ணாடி ஒன்றில் பாதாதி கேசம் வரையிலாவது அல்லது பார்க்கக்கூடிய அளவிலாவது அமைத்து அந்த கண்ணாடியில் பிரதி தினமும் 3 வேளைக்கு குறையாமல் குருபிரான் பார்க்க சொன்ன மத்திய குறிப்பை கவனித்து எவ்வித உலக சிந்தனையும் இல்லாமல் பிரணவ ஓம் மகா மந்திரத்தை சர்க்குருவிடம் கேட்டு உணர்ந்தபடி தியானித்து பெரும்பாலும் கண்ணிமையாமல் தன் வதனத்தை அரைக்கண் பார்வையாக பார்த்து வர வேண்டும். அந்த அறைக்குள் கண்ணாடியை அன்றி வேறு எவ்வித பொருட்களும் இருத்தல் கூடாது. தனது சர்க்குருநாதனும் தமது ஆப்த மெய்ஞான நண்பரும், அதாவது அப்பியாசியுடைய நன்மையை கூறினவர்களையே அன்றி வேறெவரும் அவ்வறைக்குள் பிரவேசித்தல் கூடாது. இவ்வாறு சில காலம் அக்குறிப்பை பார்த்து வந்தால் அப்பியாசியுடைய சூட்சும வடிவம் புலப்பட்டு திறமாகும். இந்த சூட்சும வடிவத்தை இன்னும் பிரத்யட்சமாக பார்க்க வேண்டியதாயிருந்தால் சுமார் ஒரு மண்டலம் 48 நாட்கள் வேறொருவர் முகத்தை பாராமலும் அறையை விட்டு வெளியில் வராமலும் தைலத்தாரை போல இடையறாமல் அபியாசம் செய்து வர வேண்டும். இப்படி பார்த்து வரும்போது ஒரு சமயம் முகம் அழகாகவும் ஒரு சமயம் பெருத்தும் சிறுத்தும் தெரியும். நெற்றியில் சுடர் வீசும், முக வசீகரமும் சர்வ வசீகமும் ஏற்படும். சிற்சில சித்துக்களும் காட்சிகளும் உண்டாகும். காலையில் எழுந்து கண்ணாடியை பார்க்கும்படி ஆன்றோர்கள் கூறிய கருத்தும் இதுவே. இது போலவே மனிதர்களுடைய நேத்திரத்தில் தெரிகின்ற பார்வை உருவத்தையும் பழக்கலாம். அன்றியும் நமது வெளிக்கண்ணுக்கு ஆகாயத்தில் புலப்படுகிற ஒளி வடிவமாகிய நெளி வடிவத்தையும் அபியாசிக்கலாம். முழு விபரம் குருவிடம் கேட்டு உணர்க. மற்றொரு சூட்சும அபியாசம். தன் வதனத்தை படிகத்தில் பார்த்து அத்துடன் மனக்கண்ணினால் உண்ணாக்கை நோக்கி அந்த ஆதாரத்திற்கு உரிய தியானத்தை தினம் ஒன்றுக்கு 108 வீதம் ஒரு மண்டலம் தியானித்து வந்தால் 21வது நாள் உண்ணாக்கானது வெண்மையாக பிரகாசிப்பது மனக்கண்ணுக்கு தோன்றும். அதன் பின்னர் நாம் பார்த்து வருகிற கண்ணாடியில் நமது வதனத்தை நோக்கினால் நமது முகத்திற்கு வலது பக்கத்தில் பிரகாசமுள்ள மற்றொரு முகம் தோன்றி புன்முறுவலுடன் வார்த்தையாடும். அந்த முகமானது நம்மிடம் பேசிய பின்னர் கண்ணாடியையும் உண்ணாக்கையும் நோக்குவதை விட்டு முற்கூறப்பெற்ற தியானத்தை தினம் ஒன்றுக்கு 1008 முறை ஜெபியாமல் ஜெபித்து வலது பக்கத்தில் தோன்றிய முகத்தை முன்னிலையாக நிறுத்தி நோக்கி கொண்டே வர மனிதனாக பிறந்ததின் பயனை பிரத்யட்சமாக உணரலாம் என்பதை அவரவர் அனுபவத்தில் காணலாம்.
அடுத்து வேறொரு அப்பியாசம், உயர்தர சூட்சுமம். முன் அப்பியாசத்தில் கூறியபடி கண்ணாடியில் தோன்றிய தன்னுருவை கண்ணாடியில் பார்ப்பதை விட்டு மனக்கண்ணில் பார்த்து வர வேண்டும். அந்த சூட்சும வடிவத்தையே அனவரதமும் உற்று உற்று நோக்கி உருவாக்க வேண்டும். சிரமப்பட்டாகிலும் இவ்வாறு சில காலம் பழகிவிட்டால் தூள சரீரம் மறைந்து போய் சூட்சும சரீரமே முன்னிற்கும். அந்த சூட்சும வடிவத்தை அடிக்கடி பார்த்து வந்தால் பளிர் பளிரென்று மின்னி பிரகாசிக்கும். இந்த தூள சடம் போல சூட்சும சரீரம் வெளியாகிவிட்டால் அந்த சடமே நித்திய சரீரமாகும். அந்த சடத்திலேயே குடியிருக்க பாவிக்க வேண்டும். அப்படி குடியிருப்பதற்கு வேண்டிய விவரங்களை சீடனுக்கு சந்தேக விபரீதங்கள் வராதபடி தக்க உபமான உபமேயத்துடனும் ஜீவகாந்த பவருடனும் அதிக விளக்கமாகவும் கூற வேண்டியதாதலால் குருவிடம் கேட்டு உணர்க. சூட்சும சடமானது சில காலத்தில் பூரண சந்திரனை போல் பிரகாசிக்கும். அதிலே நாம் குடியிருக்க பழகிவிட்டால் எந்த லோகங்களுக்கும் சீக்கிரம் சென்று வரலாம். யாருடைய வடிவத்தையும் எடுக்கலாம். சூட்சுமமாயுள்ள எந்த பெரியோர்களையும் கண்டு பேசலாம். நமக்கு பிரியமானவர்கள் கனவில் போயும் சம்பாஷிக்கலாம். கனவிலேயே உபதேசம் செய்யலாம். அடிக்கடி உபதேசிப்பதற்குத்தான் யோக தீட்சை என்று பெயர். அப்பியாசம் முதிர்ச்சியாக முதிர்ச்சியாக பல பெரியோர்களும் நம்மிடத்திற்கு வருவார்கள். அநேக ரகசியங்களையும் நமக்கு அறிவிப்பார்கள். தேவ தூதர்களையும் சந்திக்கலாம். ஆண்டவனிடமிருந்து தேவ வசனம் வெளியாகிற தன்மை கூட இத்தன்மை என உணரும்படி புலனாகும். இன்னும் இவ்விதமான அற்புதங்களும் ஆச்சரிய காட்சிகளும் தோன்றும். அட்டமா சித்துகள் செய்யும் வல்லமையும் ஏற்படும். இந்த நிலையை ஆழ்ந்து சிந்திப்பவர்களுக்கு ரகசியங்கள் விளங்கும். குரு வடிவத்தையாவது தன் வடிவத்தையாவது அல்லது தன் மனதிற்கு பிரியமான எந்த வடிவத்தையாவது சூட்சுமமாக அமைத்து கொள்ளலாம். ஆனால் தன்னுடைய வடிவமே சாலச் சிறந்தது. அப்படி அமைத்த சூட்சும வடிவமானது ஜோதி சொரூபமாகிவிட்டால் உண்பதும் அதுவே, உடுப்பதும் அதுவே, உறங்குவதும் அதுவே, உலாவுவதும் அதுவே, நடப்பதும் அதுவே, இருப்பதும் அதுவே, தொழுவதும் அதுவே என்று அந்த சூட்சும வடிவத்திலேயே குடியிருந்து சகல கிரியைகளையும் அந்த சூட்சும வடிவமே செய்வதாக பாவிக்க வேண்டும். இந்த ஸ்தூல சரீரத்தின் ஞாபகம் வரவே கூடாது. ஸ்தூல சடத்தை பற்றிய எண்ணம் மறந்தே போக வேண்டும். இவ்வாறு அனுஷ்டித்து கொண்டே வர சில காலத்தில் அந்த வாழ சரீரம் பல்லாயிரம் சூரியன் ஒன்று சேர்ந்தது போல பிரகாசிக்கும். இந்த ஒளி வடிவமே நூறானியா என்னும் ஜோதி சொரூபமாகும். இதையே கூடுவிட்டு கூடு பாய்தலாகிய பரகாய பிரவேசம் என்பார்கள். ஓம். தொடரும்.